ஆ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு களைச்செடி. வேணா நல்ல அருமையான மூலிகை செடின்னு சொல்லலாம். இதனுடைய பயன்கள் வந்து நெஞ்சு சளி, அதாவது நெஞ்சில் இருக்க சளிகளை வெளியே நீக்கிறதுலையும் உடம்புக்கு ரொம்ப உகந்தது ச இதுதான் இலை தான். இதுக்கு பேர் வந்து முசு முசுக்கைன்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக வந்து மழை காலங்களில் அதிகமாகவே காடுகளில் அதிகமாக வந்து இருக்கும். நம்ம நிலத்துலேயும் அங்கே இங்கே இருக்குது. இது வந்து கீரையாகவும் பயன்படுத்தலாம். அதாவது பொடி வகையில் கீரையாகவும் பயன்படுத்தலாம், தொக்குவாகவும் செய்து பயன்படுத்தலாம். இது பழைய காலத்தில், அதாவது என்னுடைய அதாவது என்னுடைய அம்மா என்னுடைய பாட்டியெல்லாம் பார்த்தோம்னா இது வந்து மாலை நேரம் இது வந்து அந்த சூப் மாதிரி வச்சும் குடிப்பாங்க. அதாவது நம்ம முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து இப்போ எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி கல்யாண முருங்கை சூப்பு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். அதாவது நம்ம கல்யாண முருங்கையை வந்து தோசையில் எப்படி மேலே வந்து அதாவது அரைச்சி பொடியாக வந்து அரைக்கும் போதேவும் அதனுடைய இலைகளை போட்டு பண்ணுறோம், அந்த மாதிரி இந்த முசு முசுக்கையும் சேர்த்து அரைச்சி வந்து பயன்படுத்துவாங்க கீரைகளில், சாரி தோசை வகைகளில் பயன்படுத்தும் போது. அதே மாதிரி தான் சூப்பு வகைகளும் பயன்படுத்துவாங்க. இதுவும் நல்ல சிறந்த மூலிகை தான். இது நாங்கள்லாம் காடுகளில் இருக்கும்போது பசி எடுத்ததுன்னா இந்த மாதிரி முசு முசுக்கை விதையை எடுத்துட்டு அப்படியே அதை உடச்சி அப்படியே உடச்சி அப்படியே சாப்பிடுவோம். இது விதை வந்து அப்படியே சேம் வெள்ளரி மாதிரி இருக்கும். நல்லா அருமையான செடி. நம்ம தோட்டத்தில் எந்த வித கெமிக்கல் எதுவுமே பயன்படுத்தாமல் இருக்குமே, அது அதனால் இது நான் பொதுவாகவே அங்கங்கே பார்த்தோன்னா அப்படிங்க சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன். இலையும் ஒரு சில நேரம் அதாவது தண்ணீர் குடிக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா அப்படியே பறித்து அப்படியே கழுவிட்டு அப்படியே சாப்பிட்ருவோம். இது இந்த மாதிரி மூலிகை செடியை நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு மிகவும் பயனுள்ளது. இது ஒன்றும் விஷம் வாய்ந்த செடி கிடையவே கிடையாது. இது இலை வந்து அப்படியே சேம் வெள்ளரி இலை, வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்த மாதிரியே இது இருக்கும். ஓகே, நன்றி.